அரங்கனை காண வாருங்கள், அரங்கனை காண வாருங்கள், அற்புத தரிசனம் பாருங்கள், அரங்கனை காண வாருங்கள், அற்புத தரிசனம் பாருங்கள். அள்ளி கொள்ளும் அழகில் அகண்ட காவிரியில், அள்ளி கொள்ளும் அழகில் அகண்ட காவிரியில் பள்ளி கொண்டான் பெருமாள் பாருங்கள், பள்ளி கொண்டான் பெருமாள் பாருங்கள். அரங்கனை காண வாருங்கள், அரங்கனை காண வாருங்கள், அற்புத தரிசனம் பாருங்கள். அலைகடை ஓரம் அணங்கினை மீட்க, அலைகடை ஓரம் அணங்கினை மீட்க, அயர்ந்தது தர்ப்ப சயனத்திலோ. அலைகடை ஓரம் அணங்கினை மீட்க, அயர்ந்தது தர்ப்ப சயனத்திலோ. தலைதனில் இருந்து பக்தனை காக்க, தலைதனில் இருந்து பக்தனை காக்க, சாய்ந்தது சர்வ சயனத்திலோ. தலைதனில் இருந்து பக்தனை காக்க, சாய்ந்தது சர்ப்ப சயனத்திலோ. அரங்கனை காண வாருங்கள், அற்புத தரிசனம் பாருங்கள், அரங்கனை காண, அரங்கனை.